இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம வந்து கூகுள் ஆட்ஸில் வந்து ஸ்மார்ட் கேம்பெயின் ரன் பண்ணியிருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா டவல் மேனுஃபேக்சர் கம்பெனி அவங்களுக்கு பண்ணியிருக்கோம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா எப்படியெல்லாம் ரீச் பண்ணுறாங்க, என்ன இதில் அமௌண்ட்டு போயிட்டுருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம இதில் பார்த்துக்கலாம். ஸோ கிளியராக பாருங்கள். ஸோ என்னென்ன கீவேர்ட்ஸ் யூஸ் பண்ணி தேடியிருக்காங்க அப்படிங்கிறத இங்கே பார்க்கலாம். அதாவது வந்து ஒரு கஸ்டமர் வந்து கூகுளில் வந்து எப்படியெல்லாம் தேடிட்டு இருக்காங்க, ரீச் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து அவங்க ப்ராடக்ட் ரிலேட்டடான கீவேர்ட்ஸ் எல்லாம் பாருங்கள். ஸோ போயிட்டே இருக்கான், போயிட்டே இருக்குது, போயிட்டே இருக்குது, போயிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி தான் ஒவ்வொரு பிஸ்னஸுக்கும் நம்ம நினைக்கிற கீவேர்ட்ஸை தாண்டி அவங்க இன்னும் நிறையா இருக்குது. ஸோ இன்னும் நான் கொடுக்குறேன். ஸோ ஒவ்வொரு வேர்டு பேஸ் பேஸ் பண்ணி கூட நம்ம வந்து நம்மளோட பிஸ்னஸ்க்கான கீவேர்ட்ஸை வந்து ஜென்ரேட் பண்ணுவாங்க. ஸோ இன்னும் இருக்குது. ஸோ போயிட்டுருக்கான். ஸோ இதெல்லாம் ஒன் மந்தில் நடந்த ப்ராசஸ். ஸோ இன்னும் நிறையா இருக்குது, டைம் இல்லாதனால இது பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கு பேர் ஸ்மார்ட் கேம்பெயின். கீவேர்டை பேஸ் பண்ணி ஆடியன்ஸ் வந்து நம்மளை ரீச் பண்ணுற கான்செப்ட். ஸோ ஸ்டார்டிங் இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. Thank you.